பாமகவோட தலைவர் அன்புமணி ராமதாஸ் திருப்பூர்ல ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட போது நொய்யல் ஆற்றுல போய் பார்வையிட்டாரு. பார்வையிட்டதுக்கு அப்புறம் செய்தியாளரை சந்திச்சப்ப பல தகவல்களை சொன்னாரு. அந்த தகவல்களை பாருங்க.
நொய்யல் ஆறு காவிரி ஆற்றின் ஒரு கிளை. நொய்யல் என்றாலே நோய்களை காப்பாற்றுகின்ற, நோய்களை தடுக்கின்ற ஒரு ஆறாக ஒரு காலத்திலே இருந்தது. வெள்ளையங்கிரி மலை, கோயம்புத்தூரில் மேற்கு பகுதியில் உள்ள வெள்ளையங்கிரி மலையிலே அங்கிருக்கின்ற மூலிகை சூழ்ந்த அந்த தண்ணீரில் தோன்றுகிறது நொய்யல் ஆறு. அதனால்தான் நோய்களை தீர்க்கின்ற ஆறாக அந்த காலத்தில் இருந்தது. இது சோழர்கள், சேரர்கள், பாண்டியர்கள் இந்த மூவேந்தர்களும் இந்த ஆற்றை பயன்படுத்தினார்கள். இந்த ஆற்று மூலமாகத்தான் அந்த ராஜகேசரி பெருவழி என்று அங்கே இந்த இடையிலே, அதாவது ரோம் நகரத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் இணையா இணைப்பாக இருந்த இந்த இந்த பாதை தான். இதற்கெல்லாம் அவ்வளவு வரலாறு இருக்கு. ஆனால் இன்று நொய்யல் ஆறு சாக்கடையாக மாறியிருக்கிறது.
பாத்தீங்களா, தமிழ்நாட்டுக்கும் ரோம் நகருக்கும் இடையில இருக்கிற உறவை பத்தி கூட அவர் சொல்லியிருக்காரு. சேர சோழர் பாண்டியர்னு பல மன்னர்கள் இந்த நொய்யல் ஆற்றை பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி பல வரலாற்று சம்பந்தமான இதுவரையும் வெளில தெரியாத பல தகவல்களை அன்புமணி ராமதாஸ் சொல்லியிருக்காரு.